எண்ணங்களை மேம்படுத்துங்கள். அத்தியாயம் இருபத்தி ஒன்று. கிடைத்துள்ளதை எண்ணி மகிழுங்கள். ஷோபனேர் என்கிற தத்துவ ஞானி வாழ்க்கையின் இருண்ட பகுதிகளை பற்றியே அதிகமாக சொன்னவர். அவர் கூட மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய ஓர் உபாயத்தை பற்றி சொல்லியிருக்கிறார். நமக்கு என்ன கிடைத்திருக்கிறதோ அதை பற்றி நாம் அதிகம் எண்ணி பார்ப்பதில்லை. எது நம்மிடம் இல்லையோ அதை பற்றியே சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அவர் சொல்லியதிலிருந்து ஆரம்பிப்போம். மகிழ்ச்சி இல்லாமல் இருப்பதற்கு சுலபமான வழி நம்மிடம் இல்லாததை பற்றி நாம் கவலைப்பட்டு கொண்டிருப்பதுதான். வாழ்க்கையின் ஒவ்வொரு நிமிடத்தையும் மணியையும் நாளையும் இப்படியே கழித்து விடலாம். மகிழ்ச்சி அற்று இருப்பதற்கு இது விரைவான வழியும் கூட. நாம் எவ்வளவு அதிர்ஷ்டசாலியாக இருந்தாலும் நம்மிடம் இல்லாத ஒன்றை எண்ணி ஏக்கப்பட முடியும். வாழ்க்கை பூராவும் கவலையில் கழிக்க நாம் விரும்பினால் அதற்கு இது சுலபமான வழி. இல்லாததை நினைத்து கவலைப்படுவது எவ்வளவு சுலபமோ அதை போலவே அந்த கவலையை நிவர்த்திப்பதும் சுலபமானதுதான். நம்மில் பலருக்கும் இல்லாததை எண்ணி கவலைப்படுகின்ற பழக்கம் இருப்பதால் அதை நிவர்த்திக்கும் வழி என்ன என்பதை பார்க்கலாம். தேவைகளை கட்டுப்படுத்திக் கொள்ளுங்கள். அடிப்படை தேவைகள் என்கிற அளவுக்கு உங்களுடைய தேவைகளை குறைத்துக் கொள்ளுங்கள். உங்களிடமே இருக்கின்ற அல்லது உங்களுக்கு எளிதில் கிடைக்கக்கூடிய தேவைகளாக மட்டும் அவை இருக்கட்டும். எட்டி ரிக்கன் பேக்கர் தன்னுடைய சகாக்கள் சிலரிடம் உயிர்காக்கும் படகொன்றில் பசிபிக் மகா சமுத்திரத்தில் மாட்டிக்கொண்டார். இருபத்தி ஒரு தினங்கள் கடலிலேயே அவரும் அவருடைய சகாக்களும் தவிக்க வேண்டியிருந்தது. இந்த பயங்கரமான சோதனையில் இருந்து நீங்கள் கற்றுக்கொண்டது என்ன என்று அவரை கேட்டபோது, குடிப்பதற்கு தேவையான தண்ணீரும் சாப்பிடுவதற்கு தேவையான உணவும் இருந்துவிட்டால் வேறு எதை பற்றியும் வாழ்க்கையில் குறைபட்டு கொள்ள முடியாது என்பதை நான் கற்றுக்கொண்டேன் என்று சொன்னார். அப்படியானால் தண்ணீரும் உணவும் மட்டும் கிடைத்துவிட்டால் வாழ்க்கையில் திருப்தி ஏற்பட்டுவிடும் என்று அர்த்தமா? நிச்சயம் இல்லை. ஆனால் அவருடைய இந்த கருத்து ஒன்றை தெளிவாக்குகிறது. ஒருவன் தன்னுடைய தேவைகளை மிக குறைவான நிலைக்கு கொண்டு வந்து விடுகின்ற போது அதற்கு மேல் எது கிடைத்தாலும் அது மகிழ்ச்சியை கொடுப்பதாக ஆகிவிடுகிறது. இவ்வாறு ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் கூடுதலாக கிடைக்கின்ற எதை கொண்டும் நீங்கள் மகிழ்ச்சியையும் திருப்தியையும் சம்பாதித்து விட முடியும். கிடைப்பது எவ்வளவு சிறிதாக இருந்தாலும் கூட அது மகிழ்ச்சியை உண்டாக்கும். தேவையை மட்டுமே நீங்கள் விரும்புவதால் தேவைக்கதிகமான எது கிடைத்தாலும் அது உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். அவ்வாறு கிடைக்கும்போது உங்களுக்கு ஏற்படுகின்ற அதிர்ஷ்டம் குறித்து உங்களுடைய மகிழ்ச்சியும் தொடர்ந்து கொண்டே இருக்கும். நீங்கள் பெற்றிருப்பதை எண்ணி சந்தோஷப்படுங்கள். கிடைக்காததை பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்காதீர்கள். இதை நீங்கள் செய்யத் தொடங்கிவிட்டால் உற்சாகத்தில் உங்கள் வாழ்க்கை ஒளிபரப்புவதை கவனிப்பீர்கள்.
நமக்கு கிடைத்திருப்பதை எண்ணி சந்தோஷப்படுவதைப் போல மன ஆரோக்கியத்தை ஏற்படுத்தக்கூடியது வேறு எதுவும் இல்லை என்று மனவியல் நிபுணர்கள் கூறுகிறார்கள். உங்களுக்கு கிடைத்திருப்பதை எண்ணி படுக்கைக்கு செல்லும் முன் சந்தோஷப்படுங்கள். படுக்கையிலிருந்து காலை எழுந்தவுடன் சந்தோஷப்படுங்கள். நேரம் கிடைக்கும் போது எல்லாம் எண்ணி எண்ணி சந்தோஷப்படுங்கள். உங்களுக்கு கிடைத்துள்ளவற்றுக்காக இறைவனுக்கு நன்றி சொல்லுங்கள். உங்கள் வாழ்க்கைக்கு இறைவன் அளித்துள்ள கொடைகளை மட்டும் எண்ணி மகிழுங்கள். இத்துடன் இந்த அத்தியாயம் நிறைவு பெற்றது. அடுத்து அத்தியாயம் இருபத்தி இரண்டு, வெறுப்பு எனும் தொற்று நோய், அடுத்த பதிவில். நன்றி.